Udalnalamum Parigaramum.
கர்ப்பம் தங்கவில்லையா? கர்ப்பம் ஒரு மாதம், 1.5 மாதம், 2 மாதம் தங்குதா? அபார்ஷன் ஆகிறது. இதுக்கு என்ன காரணம் பாருங்க. பல ஆயிரம் காரணங்கள் இருக்கின்றது. பல நீங்கள் முயற்சி செய்திருப்பீர்கள். ஆனால் நான் ரொம்ப சாதாரணமான பரிகாரம் சொல்கிறேன். நானும் பெண்ணை பெற்றிருக்கேன், எனக்கும் சொந்தக்காரங்க இருக்காங்க. பல நூறு பெண்களுக்கு இந்த மாதிரி நடந்ததை நான் பார்த்துருக்கேன். அவங்களுக்கு சொன்ன பரிகாரமும் நான் கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு காரணத்தை புரிஞ்சு கொள்ளுங்கள். பாருங்க, ஒரு ஜாதகத்தில், பெண் ஜாதகத்தில் கர்ப்பப்பை 5வது வீட்டுக்கு சூரியனின் தாக்கம் இருந்தால், சூரியன் சனி, சூரியன் செவ்வாயின் தாக்கம் இருந்தால் கர்ப்பம் தங்காது. அதே நேரத்தில் 5வது பாவத்தை செவ்வாய் சூரியன் பார்த்தால் கர்ப்பம் தங்காது. அடிக்கடிக்கு அபார்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. என் தங்கச்சியுடைய பெண்ணுக்கும் 3 வாட்டி இந்த மாதிரி நடந்தது. நான் சொன்னேன், அம்மா சூரிய பரிகாரம் செய்யம்மா, சூரிய பரிகாரம் செய்ய அப்படின்னு. இன்னைக்கு நல்லா குழந்தை இருக்குது, ஒரு 2.5 வயசு குழந்தை இருக்குது, நல்லா சந்தோஷமாக இருக்கிறார். நான் அதெல்லாமே சொல்கிறேன். சில பெண்களுக்கு நான் சொன்னது வந்து பாம்பே, இப்போ அடுத்தது நான் ஹைதராபாத் சொல்கிறேன், ஒரிசாவும் சொல்கிறேன். குழந்தை தங்கும் பொழுதெல்லாமே அபார்ஷன் ஆகிடும். 8 நாள், 10 நாள், 1 மாதம், 15 நாள், 20 நாள் இந்த மாதிரி தங்குறதுக்கு ஒரு காரணமே வந்து சூரியன் செவ்வாய் காம்பினேஷன், சனியோட பார்வையில் இருந்தால், அல்லது சனி இந்த காம்பினேஷனை பார்த்தா, அல்லது சூரியன் சனி 5வது பாவத்தை பார்க்கும் பொழுது ராகுவோ கேதுவோ 5வது பாவத்தை பார்த்து விட்டால் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அதே நேரத்தில் நம்முடைய வீட்டில் இதுலேயும் வாஸ்து கண்டென்ட் இருக்குது. நம்ம வீட்டில், அதாவது அந்த பொண்ணு எந்த வீட்டுக்கு மருமகளாக போகிறாளோ அந்த வீட்டுக்கு தென்கிழக்கில் தண்ணீர் இருக்கக்கூடாது, தென்மேற்கில் தண்ணீர் இருக்கக்கூடாது, பேசேஜ் ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடாது. அதாவது நம்ம சின்னதாக ஒரு வழி போய் பெருசாக உள்ள வீடு இருக்கும் பார்த்தீங்களா, பேசேஜ் ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடாது. அதுவும் அந்த பேசேஜ் வீட்டுக்கு தென்கிழக்கில் இருக்கக்கூடாது. படுக்கிறவங்க நார்த் வெஸ்ட் ரூமில் படுக்கக்கூடாது, நார்த் வெஸ்ட் ரூமில் படுக்கக்கூடாது. இந்த மாதிரி படுத்தால் கண்டிப்பாக சூரிய தோஷம் ஏற்படுத்தும்.
எப்பொழுதுமே தென்கிழக்கு வாசல் இருந்து வீட்டுக்கு வடமேற்கில் நீங்கள் போய் படுத்தீங்கன்னா சூரிய தோஷம் உருவாகும். அதனால் கர்ப்பம் தங்காது. என்ன செய்யலாம், என்ன செய்யலாம் பாருங்க. என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் ஒன்று சொல்கிறேன். ஃபஸ்ட்டு தினமும் சூரிய பகவானுக்கு தண்ணீர் விட வேண்டும். அந்த தண்ணீரில் வெல்லம் கலந்து சூரிய பகவானுக்கு தண்ணீரை விட வேண்டும். எந்த ஜாதகம் இருந்தாலும், எந்த பொண்ணு, தமிழ், மார்வாடி, குஜராத்தி, தெலுங்கு யார் இருந்தாலும் ஃபஸ்ட்டு சூரிய பகவானுக்கு தண்ணீர் விட வேண்டும். அதுக்கப்புறம் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் படிக்க வேண்டும். படுக்கிற ரூமில் முகம் பார்க்கும் கண்ணாடி கிழக்கு வடகிழக்க தவிர எந்த திசையிலையும் இருக்கக்கூடாது. படுக்கிற ரூமில் பெட்டுடைய பெட்ஷீட்டும் ஸ்க்ரீனும் சிவப்பு, க்ரீனு, ப்ளூ இருக்கக்கூடாது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை சூரியன் மறைகிற நேரத்தில் அரச மரத்து கீழே இருக்கிற விநாயகரை அங்கே ஒரு தீபம் ஏற்றி விட்டு ஒரு சுத்தை சுற்றி விட்டு வர வேண்டும். அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து தாமரை திரி கடிக்கும். அது கடிச்சா அதை வச்சு பூஜை பண்ணுங்க. இல்லைன்னா சாதாரண திரியை வச்சு அங்கே ஒரு தீபம் விநாயகருக்கு ஏற்றிட்டு அரச மரத்துக்கு ஒரு சுற்றிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வரணும். அந்த டைமிங் மாத்திரம் ரொம்ப கவனிக்கணும். சூரியன் மறைகிறதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் முன்ன, ஒரு 5:30 மணி. இப்போ பாருங்கள், வெயில் காலம் ஆரம்பித்தா 6:30 மணி வரைக்கும் சூரியன் மறையும் இல்லையா? அதனால் 6 மணி 6:15 பண்ணுங்கள். மழை காலம் வரும் பொழுது 5:30 மணிக்கெல்லாம் சூரியன் மறைஞ்சிடும். அதனால் கொஞ்சம் சீக்கிரம் போயிட்டு பண்ணுங்கள். சூரியன் மறைகிற காலத்தில் நீங்கள் அங்கே விளக்கு ஏற்றி அரச மரத்தை சுற்றிட்டு வந்தால், ஐயா எங்கள் ஊரில் வந்து அரச மரத்துக்கு கீழே விநாயகர் இல்லை, பரவாயில்லம்மா, ஒரு சுற்று நீங்கள் அரச மரத்தை சுற்றுங்க, ஒரு சுற்று விநாயகருக்கு சுற்றிட்டு வாங்க, ரெண்டு இடத்துலையும் ஒவ்வொரு தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக இந்த டேட்டை நோட் பண்ணுங்க. அடுத்த வருஷம் உங்கள் கர்ப்பத்தில் நல்ல குழந்தை இருக்கும், நல்ல பர்த் கொடுப்பாங்க, நல்ல குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவேன். சந்தோஷமாக இருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் ராமேஸ்வரம் அல்லது கடல் ஓரமாக ஆற்று ஓரமாக இருக்கின்ற சிவன் ஆலயம், அதுவும் ஜோதிலிங்கமாக இருந்தால், இப்போ காசி இருக்குது, இங்கே நீங்கள் ராமேஸ்வரம் இருக்குது, இந்த மாதிரி ஆலயத்தை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கர்ப்பம் தங்கம், சந்தோஷமாக இருப்பீர்கள். தெய்வ தோஷம் எல்லாம் குறைஞ்சி சுகமான வாழ்க்கையை வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.